Hello, welcome to Shas illam. என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ரெசிபி ஒரு சூப்பரான மிளகு பொங்கல் தான் செய்ய போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். வாயில் வச்ச உடனே அப்படியே கரைஞ்சிரும், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ வந்து நம்ம அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். அதே கிளாஸ் அளவில் பாசிப்பருப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இது ரெண்டுமே சேர்த்து 2 கிளாஸ் இருக்குது. இதை வந்து நல்லா இப்போ வாஷ் பண்ணி எடுத்துங்க. ஒரு 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் அரிசிக்கு 3 பங்கு தண்ணி வைக்கணும். அந்த ரேஷியோவில் இப்போ நான் 2 கிளாஸ் அரிசி பருப்புக்காக 6 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதில் பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம விசில் விட்டுக்கணும். அப்போ தான் நல்லா வேகும். நான் 5 விசில் விட்டு எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போது இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். ரவை போட்டு மிக்ஸ் பண்ணும்போது கைவிடாமல் மிக்ஸ் பண்ணணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ ரவையை சேர்க்க சேர்க்க அது வந்து நல்லா பொங்கல் வந்து நல்லா இறுக ஆரம்பிச்சிரும். நான் மொத்தமாக ரவை வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா கொஞ்சம் இறுகிருக்கு. இப்போது இதில் நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் நம்ம பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே வந்து இந்த மிளகு பொங்கலுக்கான தாளிப்பானை ரெடி பண்ணிடலாம். ஒரு தாளிப்பானில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சுட்டதுக்கப்புறமா மிளகு சேர்க்கணும். அந்த மிளகு சேர்த்த உடனே நல்லா வெடிக்கணும். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். அந்த வெடித்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, முந்திரி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு முந்திரி தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். முந்திரி போட்டு நல்லா வதக்கிட்டு இதை வந்து நம்ம அந்த பொங்கலில் சேர்த்துக்க போகிறோம். இப்போது இதில் நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலர் வந்து லைட்டாக அந்த பொங்கல் வந்து எல்லோ கலரில் மாறும். இப்போது இதில் நான் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். உங்கள் விருப்பத்துக்கேற்ப எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நெய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு கூட காரசாரமான ஒரு தேங்காய் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான மிளகு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிடும்போது அப்படியே வாயில் வச்சோன்னே அப்படியே கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு நல்லா நைஸாக சாஃப்டாக வெந்திருக்கும். குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இப்போ இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா அந்த இலையில ஒட்டாமல் அப்படியே அவ்வளோ அழகாக வருது. ஒரு அல்வா பதத்தில் இருக்குது. ரொம்பவே நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கும், டேஸ்ட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.